om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நாட்களாகவே நல்லது நடக்கும் என நம்பிக்கையோடு காத்திருந்த என் அன்பு பிள்ளை உனக்காகவே நல்லதை நடத்தி கொடுக்கக்கூடிய நல்ல செய்தியோடு உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். இந்த முறையாவது நான் சொல்வதை கேட்காம கடந்து போயிடாம முழுவதையுமாக கேட்டுட்டு இதற்கான முழு பலனையும் உன் வாழ்க்கையில நீ பெற்றிடணும் என் செல்வமே. பலமுறை உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்து மீண்டும் உன்னை காணாமலேயே கண்டு கடந்து போன நானு இப்போது உனக்கான வாக்கை உன் செவிகளில் சேர்த்துட்டு தான் உன்னை விட்டு விலகி போவேன். நான் சொல்றத நீ கேட்குற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு எப்போ பார்த்தாலும் கவலையோடும் கஷ்டத்தோடும் துக்கத்தையும் துயரத்தையும் அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்காகவே, நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan இப்போது உன்னை பார்க்க வந்தேன். நீ எப்போதும் நல்ல நேர்மறையான எண்ணங்களோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகி விட்டாலே எல்லாமே சிறப்பாக அற்புதமாக உன் வாழ்வில் நடந்துவிடும். நேர்மறை எண்ணங்கள் இருக்கிற மனிதன் கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிப்பான். நீயும் நல்ல நேர்மறை எண்ணங்களோடு நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறன்னு எனக்கு நல்லா தெரியும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை தானே வாழணும்னு நினைக்கிற. மகிழ்ச்சியான வாழ்க்கைனா தடைகளே இல்லாத வாழ்க்கை கிடையாது. தடைகளை வெற்றிகரமாக தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய மனிதன்தான் நல்ல வாழ்க்கையை வாழ்றான்னு அர்த்தம். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் ஒன்றுமில்லாமல் போகச் செய்கிறேன். நீ ஒருபோதும் எதை நினச்சும் கவலைப்படாத. எப்போவுமே எல்லார்கிட்டையும் சிரிச்ச முகமா இரு. நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நல்ல மனசோட நீ இருந்துவிடு என் செல்வமே. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய, எல்லாரிடமும் அன்பும் பாசமும் காட்டக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ விடாமுயற்சியோடு செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் மாற்றி கொடுப்பேன். எப்போவுமே யாருக்காவது ஒரு துன்பம்னா முதல்ல ஓடிப்போய் கை கொடுத்து உதவி செய்யக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் நல்லதை செய்ய நான் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ அமைதியாக இருந்தீனா இந்த உலகமே உன்னை நல்லவன்னு சொல்லி தூக்கி வச்சு கொண்டாடும். ஏதாவது ஒரு இடத்துல உண்மையை கேட்க போயிட்ட, நேர்மையை கேட்க போயிட்ட, நியாயத்தை பேச போயிட்டீனா இந்த உலகம் காது கேட்காத செவிடாக இருந்து கொண்டு உண்மையை பேசக்கூடிய உன்னை தூக்கி எறிய தயாரான உலகமாக மாறிவிடுமேன் செல்வமே.
இந்த உலகமே இப்படி பொய்யானதாகவும் போலியானதாகவும் மாறிடுச்சு. அதனால எது எப்படி இருந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் நீ எதையும் கண்டுக்காத. நான் என்ன பாவம் செஞ்சேன்? யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலை. எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாரும் கெடுதல் செய்கிறாங்க? ஏன் இவ்வளவு எதிரிகள் என்னை சுற்றி இருக்காங்கன்னு நீ ஒருபோதும் யோசிக்க வேணாம். எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை ஒருத்தன் வாழ்றானா அவன் முழுமையாக வாழலன்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதன் நல்லா இருந்தாலும், கொஞ்சம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவனை சுற்றி இருக்கிறவங்க அவனை பார்த்து பொறாமப்படக்கூடிய போட்டியாளராக நினைக்கக்கூடியவர்களாக எதிரிகளாகத்தான் மாறி போகிறாங்க. அதனால் நல்லா வாழுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு எதிரி இருப்பான். உன் வாழ்க்கையிலையும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில பேர் அப்படி எதிரிகளாக இருந்துக்கிட்டு உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யார் என்ன செஞ்சாலும் இந்த murugan என்னை தாண்டி உன்னை நெருங்கக்கூட முடியாது என் செல்வமே. நீ எப்போதும் தேவையற்ற விஷயங்களுக்காக அனாவசியமாக செலவு செய்யாம தேவைக்காக மட்டும் செலவு செய். உன் குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கி எல்லாருக்கிட்டையும் அன்பா பாசமா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே மனசு விட்டு பேச பழகு. உன் மனசுலையும் சரி, உன் வாழ்க்கையிலையும் சரி, பொய்யோ களவோ சுயநலமோ பொறாமையோ இந்த எந்த தீய குணமும் நெருங்காத அளவுக்கு நீ எப்போதுமே நல்ல குணமுள்ள நல்ல பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உன் மனசுல இருக்க கவலைகளையும் உன் வாழ்க்கையில இருக்க துன்ப துயரத்தையும் அனைத்தையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை, உனக்கு விருப்பம் உள்ளதை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். உனக்கு எது பிடிக்குமோ அதை தான் நீ அடுத்தவங்களுக்கு செய்யணும். உனக்கு பிடிக்காததை அடுத்தவங்களுக்கு கொடுத்துடலான்னு ஒருபோதும் நினைக்காதே. உனக்கு எது விருப்பம் இல்லையோ அதை நீ ஒருபோதும் மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது என் செல்வமே. உனக்கு தெரிஞ்சதை தெரியும்னு தெரியாததை தெரியாததுன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்புள்ள அறிவுள்ள பக்குவமுள்ள பிள்ளையாக நீ நடந்துக்கோ. நல்ல பண்புகளோடு இருக்கக்கூடிய உன்னை எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் ஒருபோதும் தாழ்ந்து போக நான் விட்டுட மாட்டேன். கண்டிப்பா உனக்கான நல்வாழ்க்கையை நான் வச்சு தருவேன். நீ எப்போதுமே எதையுமே கண்மூடித்தனமாக செஞ்சிடாம கவனமாக செய்ய தயாராகு. எப்போதும் உன்னுடைய வருமானத்துல ஒரு சிறு பகுதியையாவது உனக்காக கொஞ்சம் சேர்த்து வை. அதே போல உன் வாழ்க்கையில நீ எடுத்த முடிவுகள் எல்லாவற்றிலும் உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு தாயாகவும் சகோதரியாகவும் மனைவியாகவும் இருந்து உதவி செய்பவர்கள் பெண்கள் என்பதை மறந்துடாதே. உன் கூட பிறந்தவங்களும் உன் துணையா இருக்கிறவங்களும் உன் வீட்டில் இருக்கிறவங்களும் யாராக இருந்தாலும் சரி, அன்போ அல்லது மனைவியோ அல்லது காதலோ கணவனோ எப்படி யார் இருந்தாலும் எல்லாருக்கும் நீ எப்போது உண்மையாகவும் நம்பிக்கை தரக்கூடிய விதத்திலும் நடந்துக்கோ. ஆணோ பெண்ணோ இந்த கலியுக காலத்தில் நீங்கள் உண்மையாக வாழணுன்றதை மட்டும், நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமாக வாழணுங்கிறத மட்டும் ஒருபோதும் மறந்துடக்கூடாது என் செல்வமே.
நீ எந்த அளவுக்கு சிக்கனமாக வாழணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ சரியாக அமைச்சிக்க முடியும். சிக்கனம்ங்கிறதே ஒரு பெரிய வருமானங்கிறது இந்த மனிதர்கள் பல பேருக்கு தெரியலை. நீ தனியாக வேலைக்கு போய் சம்பாதிச்சு அதிகமாக காசு சேர்த்து வைக்கணுங்கிறத விட செலவு செய்கிற ஒவ்வொரு பணத்தையும் சிக்கனமாக செலவு செஞ்சாலே அது ஏதோ ஒரு வகையில் உனக்கு சேமிப்பாக உன் கைகளில் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே மனதை இங்கும் அங்கும் அலைப்பாய விடாமல் உன் மனசை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை என்பது அமைதியானதாக ஆனந்தமுடையதாக மாறிவிடும் என் செல்வமே. எப்போவுமே உன்னுடைய செயல் மீது மட்டும் நீ கவனம் செலுத்து. நீ செய்யக்கூடிய செயல்கள் எதையுமே கவனமின்றி அலட்சியத்தோடு செய்யாம எல்லாவற்றையும் ஆர்வத்தோடு அதிக அக்கறையோடு கவனத்தோடு நீ செய்யும் போது எல்லாமே சரியானதாகவே இருக்கும். நீ நல்லதை செய்யணும்னு ஆசைப்பட்டினா உன்கிட்ட இருக்க தீய குணங்கள் எல்லாம் தானாக உன்னை விட்டு போய்விடும். எப்போதும் எல்லாவற்றையும் நல்ல விதத்தில் நல்லபடியாக யோசி. உன்கிட்ட இருக்கிற கெட்ட குணத்தையும் கெட்ட விஷயங்களையும் கெட்ட பழக்க வழக்கத்தையும் கூட உன்னிடமிருந்து நான் அப்புறப்படுத்தி விடுகிறேன். நீ எப்பவுமே உனக்கு தெரிஞ்சதை தெரியும்னும் தெரியாததை தெரியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியம் உள்ள பிள்ளையாக இரு. தெரியாததை தெரிஞ்சதுன்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் புத்திசாலிக முன்னால் எல்லாம் தெரிஞ்சவங்க முன்னால் தப்பாக பேசி நீ அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக தான் தெரியாததை தெரியாதுன்னு சொல்ல சொல்கிறேன். ஏன்னா உனக்கு 4 விஷயம் நல்லா தெரியும், ஒரு விஷயம் தெரியாதுன்னு வச்சுக்கோ. எல்லாம் தெரிஞ்சவங்க முன்னால் பேசும்போது எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தெரியாததை உண்மைன்ற மாதிரி பேசிட்ட. ஆனால் நீ பேசுனது தப்புங்கிற பட்சத்தில் அது யாருக்காவது உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா நீ பேசின 5 விஷயத்தையும் பொய்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நீ என்னதான் எப்போது உண்மையை பேசினாலும் உண்மையாகவே நடந்துக்கிட்டாலும் இந்த உலகம் உன்னை பொய் சொல்கிறவனா உனக்கு எதுவுமே தெரியாத முட்டாளாக உன்னை நினைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் எது தெரியுமோ அதை தெரியும்னு சொல்லு, தெரியாததை தெரியாதுன்னு ஒப்புக்கொள்ளக்கூடிய மனசோட இரு. உன் வாழ்க்கையின் முற்பகுதியில் நீ சுறுசுறுப்போடு ஊக்கத்தோடு நம்பிக்கையோடு எல்லா வேலைகளையும் செஞ்சிட்டீனா பிற்பகுதி என்பது உனக்கு வெற்றிகரமானதாக, உனக்கு வசதியானதாக, சுகானுபவமானதாக, சந்தோஷமானதாக நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கையின் முற்பகுதியில் நீ வெற்றி பெறணும்னா சுறுசுறுப்பாக நல்ல நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக புத்திசாலித்தனமாக செய்யணும். இதுவே வாழ்க்கையின் பிற்பகுதியில் வயசான பிறகு எல்லாரும் உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுத்து நீ வெற்றிகரமாக வாழணும்னு நினச்சினா அதுக்கு பொறுமையும் தன்னடக்கமும் தேவை.
நீ எப்போதும் யாரிடமும் ஆணவமாக பேசாம, அகங்காரத்தோடு நடந்துக்காம, பணிவா பொறுமையா தன்னடக்கத்தோடு நடந்துக்கிட்டாலே அதற்குரிய பலன் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உண்டாகும். உண்மையான திருப்தியை அடைய ஒரே வழி நீ சிறந்த வேலைன்னு நம்பக்கூடிய வேலையை செய்வதுதான். எப்போதும் எல்லா வேலைகளையும் சரியா யோசிச்சு நிதானமாக கவனமாக செய்ய பழகு. அவசரப்பட்டு எதையும் தப்பா செஞ்சிடக்கூடாது என் செல்வமே. சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும், எவ்வளவுதான் உனக்கு தோல்வியை கொடுத்தாலும் நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நீ எல்லா விஷயங்களையும் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறாயோ அந்த அளவுக்கு அந்த விஷயங்கள் உனக்கு வெற்றிகரமானதாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையை நீ பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போ. பேரு கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், பெருமை கிடைக்கணும்னு தேடினா வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போயிடும். உன் வாழ்க்கையை நீ சரியா வாழும் போதும், உன்னுடைய செயல்களை நீ சரியாக செய்யும் போதும் தானாகவே பேரும் புகழும் பெருமையும் வந்து சேர்ந்து விடுமேன் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாரையும் நம்புறது எப்படி ஆபத்தோ அதே போல யாரையுமே நம்பாமல் இருப்பதும் அதைவிட ஆபத்தான ஒரு விஷயம்தான். இந்த உலக வாழ்க்கையில மனிதனுடைய சமூகங்கிறது ஒருத்தரை ஒருத்தர் ஏதோ ஒரு விதத்துல சார்ந்து வாழக்கூடியதாக தானே இருக்கு. நீயாகவே பிறந்து நீயாகவே வளர்ந்துடவும் முடியாது. நீயாகவே பயிர் செஞ்சு விளைவிச்சு அரிசியை விளைவிச்சு நீயாகவே சாப்பிட்டு சமைச்சு நீயே வேலை செஞ்சு உனக்காகவே சம்பாதிச்சுக்கவும் முடியாது. ஏதோ ஒரு வகையில் எல்லா மனிதர்களும் எல்லா விஷயத்துக்காகவும் இல்லைனாலும் சில விஷயங்களுக்காக மற்றவங்களை சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயம்தான் இருக்கு. அதனால எப்போதும் எல்லாரையுமே சந்தேகப்படாம ஓரளவுக்கு எல்லார் மீதும் நம்பிக்கை வைத்து கொள்ள பழகு. நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களையும் சிறப்பாக சீர்தூக்கி செஞ்சு கொடுத்து உன்னை வெற்றியடைய செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ தோல்விக்கு பயந்தினா உன்னால் உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாமலே போயிடும். அதுக்கு பதிலா எவ்வளோ தூரம் ஆனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உனக்கான காரியங்களை மிக சிறப்பாக சரியாக செய்து கொண்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது நீ எதிர்பார்த்ததை விட அழகான வெற்றிகள் உன் வாழ்க்கையில வந்து சேரும் என் செல்வமே. எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி நீ ஆராய்ச்சி செய்யாதே. எப்போதும் இந்த நிகழ்காலத்தை எப்படி அழகா வாழ்றதுன்னு இதை பற்றி மட்டும் யோசிச்சு சரியாக உன்னுடைய செயல்களை சிறப்பாக நீ அமைத்து கொள்ளும்போது உன் வருங்கால வாழ்க்கை தானாகவே வளமானதாக மாறிவிடும். அடுத்தவங்க 1000 விஷயம் சொல்லலாம், ஆனால் நீ எப்போதும் எதை போட்டு மனசுல குழப்பிக் கொள்ளக்கூடாது. அடுத்தவங்க கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் அடுத்தவர்களுடைய வீண் பேச்சுகளையும் விதண்டாவாத பேச்சுக்களையும் மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு மூளையில சுமந்து சிந்தனை செய்வதும் உனக்கு வேண்டாத விஷயங்கிறத புரிஞ்சுக்கோ.
நீ செய்கிற வேலையெல்லாம் உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காகவும் உனக்கான மாற்றங்களை தருவதற்காக மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கோ. பிரச்சனைகளை சரியாக வரையறுத்து விட்டாலே அதற்குரிய தீர்வு தானாகவே உனக்கு கிடைச்சிடும். எப்போதும் இதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனைன்னே உட்காந்து யோசிக்காம பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னு யோசிச்சு அதை சரியாய் சமாளிக்க கற்றுக்கொள். உனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் பற்றி யோசிக்கிறதுக்கு பதிலாக உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான சரியான விஷயம் எதுன்னு யோசிச்சு அதை சிறப்பாக செய்யும் போது உன் வாழ்க்கைக்கான மாற்றம் தானாகவே வந்துடும். நீ நேரத்தை வீணடிக்கும் போதெல்லாம் அந்த கடிகாரத்தை பாரு. அந்த கடிகாரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறது வெறும் சாதாரண முள் அல்ல. உன் வாழ்க்கையும் ஒவ்வொரு நிமிஷமும் தேஞ்சிக்கிட்டே இருக்கு, கரைஞ்சு கழிஞ்சு போய்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கடிகாரத்தை போல நீயும் ஓடக்கூடிய ஆளாக, உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேலையை செய்யக்கூடிய ஆளாக மாறிவிடு என் செல்வமே. நீ எப்போதும் படித்து பட்டம் வாங்குறது மட்டும் பெருமை கிடையாது. அந்த பட்டங்களை பெறக்கூடிய தகுதி உள்ள பிள்ளையாக, உன்னை திறமசாலியாக, நல்ல பிள்ளையாக, ஒழுக்கமான ஆளாக நீ வச்சுக்கும் போதுதான் உன் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னை நோக்கி சேரும். சந்தேகம்தான் உனக்கு முதல் துரோகிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லார் மீதும் எல்லா விஷயங்களின் மீதும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காம எல்லாத்தையும் சரியா வாழ பழகிக்கோ. நீ எப்போதும் உனக்கான முயற்சிகளை சிறப்பாய் செய்யணும். ஏன்னா நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான காரியம் வெற்றிகரமாக முடிஞ்சிடும் என் செல்லமே. நீ எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா அது உனக்கு நல்லபடியா வெற்றிகரமாக முடியும்ன்ற நம்பிக்கையோட செய்யி. நீ எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவுக்கு அது உனக்கு நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை தரும் விதத்தில் நான் பார்த்துக்கிறேன். நீ எதையாவது செய்யி, யாரையாவது நேசி, ஆனால் எதையாவது நம்பு. ஒன்று உன்னுடைய தன்னம்பிக்கையை நம்பு, இல்லாட்டி என் மேலே வச்சிருக்க இறைபக்தியை நம்பு. இந்த தன்னம்பிக்கை இறைபக்தின்ற ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் எப்போதும் உன் கூடவே இருக்கும்படியும் உன் மனசுல இருக்கும்படியும் நீ பார்த்துக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்வதுதான் உனக்கு வெற்றியை தரும்.